Hi friends, welcome to my channel. நம்ம பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் இன்னா 40 பற்றிய சில முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நாலடியார் நான்மணிக்கடிகை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்னா 40 பற்றி 6th to 12th வரை உள்ள new book, old book, government material எல்லா தகவல்களும் இதில் கவர் ஆகிரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னா 40 பற்றி முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். இன்னா 40 ஆசிரியர் கபிலர். பாடல்கள் கடவுள் வார்த்தை சேர்த்து 41 பாடல்கள். ஆனால் 40 பாடல்கள் மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. பொருள்: இன்னா 40 அறநூல். பாவகை இன்னிசை வெண்பாவை சார்ந்தது. காலம் 4ஆம் நூற்றாண்டு. இன்னா 40 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. பெயர் காரணம்: இன்னா என்பது துன்பம். இன்னது இன்னது இன்னா என 40 பாடல்களில் கூறுவதால் இன்னா 40 எனப்படுகிறது. கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் 4 கடவுளரையும் வணங்காமை துன்பம் என கூறுகிறார். பொதுவான குறிப்புகள்: துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா 40ஆகும். கபிலரிடம் சைவ வைணவ பேதம் இல்லை. சங்ககால மட்டுவாய் சோறுண்ட கபிலரும் இவரும் வேறு வேறு என்பர். இந்நூல் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. அம்மை என்பது மெல்லிய சில சொற்களால் தொகுக்கப்பட்ட அடியளவு குறைந்துள்ள செய்யுள் அம்மை எனப்படும். சொல் அமைதியிலோ ஓசை அமைதியிலோ வருவதால் அம்மை எனப்பட்டது. இந்நூலில் 164 இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த நூலில் 164 செய்யக்கூடாத செயல்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. கள்ளுண்ணாமை, புலாலுண்ணாமையை வற்புறுத்தும் நூல் இன்னா 40. கார் 40, களவழி 40 இது இரண்டும் அகம்புறம் ஆகிய இரண்டை பற்றியது. இன்னா 40, இனியவை 40 அறம் பற்றிய நூலாகும். 5 கபிலர் பற்றி கொடுத்திருக்காங்க. பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர், இன்னா 40 பாடிய கபிலர், 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநாயனார், பன்னிரு பாட்டியலில் சில பாடல்களை பாடிய கபிலர், அகவற்பா பாடிய கபிலர். இன்னா 40 பாடிய கபிலர் கலித்தொகையிலும் பத்துப்பாட்டிலும் ஐங்குறுநூற்றிலும் பாடல்களை பாடியிருக்காரு. கலித்தொகையில் குறிஞ்சிக்கலி, பத்துப்பாட்டில் குறிஞ்சிப்பாட்டு, ஐங்குறுநூற்றில் குறிஞ்சி திணை பற்றிய 100 பாடல்களையும் பாடியிருக்காரு.
கடவுள் வாழ்த்து. முக்கட்பகவ னடி தொழா தார்க்கின்னா பொற்பனை வெள்ளையை யுள்ளா தொழுகின்னா சக்கரத்தானை மறப்பின்னா வாங்கின்னா சத்தியான் றாடொழாதார்க்கு. இதன் பொருள், முக்கண்களுடைய சிவபெருமானின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு துன்பமுண்டாகும். அழகிய பனைக் கொடையுடையவனாகிய பலராமனை நினையாமல் இருத்தல் துன்பமாம். திருமாலை மறத்தல் துன்பம் தரும். அவ்வாறே சக்தியான் வேற்படையை உடையவனாகிய முருகக் கடவுளின் திருவடிகளை தொழாதார்க்கு துன்பம் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னா 40இல் மூன்றாம் பாடல். கொடுங்கோல் மறமன்னர் கீழ் வாழ்தல் இன்னா, நெடுநீர்ப் புணையின்றி நீத்துதல் இன்னா, கடுமொழியாளர் தொடர்பு இன்னா, தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு இன்னா. இதன் பொருள், கொடுங்கோல் அரசனது கீழ் வாழ்தல் துன்பமாம். தெப்பம் இல்லாமல் பெரிய ஆற்றினை கடந்து செல்லுதல் துன்பமாம். வன்சொல் கூறுவோரது தொடர்பு துன்பமாம். உயிர்கள் மனம் தடுமாறி வாழ்தல் துன்பமாம். இன்னா 40 பாடல்களில் லாஸ்டில் இன்னா இன்னான்னு முடியும். இன்னா 40இல் ஏழாம் பாடல். ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, நாற்றம் இலாத மலரின் அழகு இன்னா, தோற்றம் இலாதான் துணிவு இன்னா, ஆங்கு இன்னா, மாற்றம் அறியான் உரை. இதன் பொருள், வலிமை இல்லாதவன் கையிற் பிடித்த ஆயுதம் துன்பமாகும். மணம் இல்லாத மலரின் அழகு துன்பமாகும். தெளிவு இல்லாதவன் செய்யும் வேலை துன்பமாகும். அவ்வாறே சொற்களின் நுட்பத்தை அறியாதவனது சொல்லும் துன்பமாகும். அடுத்து 17வது பாடல். ஆன்றறிவித்த சான்றோருட் பேதை புகலின்னா, மான்றிருண்ட போழ்தின் வழங்கல் பெரிதின்னா, நோன்றவிந்து வாழாதார் நோன்பின்னா வாங்கின்னா, ஈன்றாலை யோம்பா விடல். இதன் பொருள், கல்வி கற்ற சான்றோர் நிறைந்த சபையில் அறிவில்லாதவன் செல்லுதல் துன்பமாகும். மயங்கிய மாலை பொழுதில் வழியில் செல்லுதல் துன்பமாகும். துன்பங்களை பொறுத்து கொண்டு மனம் அடங்கி வாழாதவர்க்கு வாழ்க்கை துன்பமாகும். அவ்வாறே தாயை காப்பாற்றாமல் வருதல் துன்பமாம். முக்கிய அடிகள். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. இதன் பொருள், உண்ணாது சேர்த்து வைக்கும் பெரும்பொருள் துன்பமாகும். தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. தீச்செய்கையுடையவரது அருகில் இருத்தல் மிகவும் துன்பமாகும் சொல்லியிருக்காரு.
தீய செயல்கள் செய்யக்கூடியவர்களை நம்ம அருகில் வைத்து கொள்வதும் துன்பம்தான். ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா. உடலை தின்று உடல் வளர்ப்பது மிகவும் துன்பமாகும். குழவிகள் உற்ற பிணி இன்னா. இதன் பொருள் குழந்தைகள் அடைந்த நோய் மிகவும் துன்பமாகும். இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. பொருள் இல்லாதவர்கள் ஈதலை புரிதல் துன்பமாகும். இன்னா மறையின்றி செய்யும் வினை. இதன் பொருள் வெளிப்படையாக செய்யும் வேலை துன்பமாகும். அடைக்கலம் வவ்வுதல் இன்னா. பிறர் அடைக்கலமாக வைத்து பொருளை கவர்ந்து கொள்ளுதலும் துன்பமாம். இன்னா 40 பற்றி புக்கில் எதுவும் கொடுக்கல. இது சிலபஸில் கவர் ஆகிறதுனால கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.